வீடியோ தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து வரும் செய்திகளை நீங்கள் பார்க்க முடியும்.
இந்தியா முழுவதும் மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் பணியிடங்களை நிரப்ப இந்திய அஞ்சல் துறை ஆட்சேர்ப்பு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இந்த மல்டி டாஸ்கிங் பணியிடத்திற்கு பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். கணினி அறிவு மற்றும் உள்ளூர் மொழியில் சாராளமாக பேசும் திறன் கொண்டிருக்க வேண்டும். அதேபோன்று வயது வரம்பானது பதினெட்டு முதல் இருபத்தைந்து வயதுக்குள் இருக்க வேண்டும். தேர்ந்தெடுக்கப்படும் நபர்களுக்கு மாதம் பதினைந்தாயிரம் முதல் இருபத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி எண்பது வரை சம்பளம் வழங்கப்படும். இந்த வேலைவாய்ப்பானது நிதி நிலைத்தன்மை மற்றும் தொழில் வளர்ச்சி வாய்ப்புகளை வழங்குகிறது. விண்ணப்பிக்கும் ஆர்வமுள்ள விண்ணப்பதாரர்கள் இந்திய அஞ்சலின் அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு சென்று விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பங்களை ஜனவரி இருபத்தெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் சமர்ப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்கும் போது தேவையான ஆவணங்களாக ஆதார் அட்டை, பத்தாம் வகுப்பு அட்மிட் கார்டு மற்றும் மதிப்பெண் சான்றிதழ்கள், பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், சாதி சான்றிதழ்கள், பிறப்பு சான்றிதழ்கள், மொபைல் எண் மற்றும் மின்னஞ்சல் முகவரியை இணைக்க வேண்டும். அதேபோன்று இந்த விண்ணப்பத்தை நீங்கள் பதிவு செய்யும் போது இந்திய அஞ்சலின் அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு செல்லவும். உங்கள் மொபைல் எண் மற்றும் மின்னஞ்சல் முகவரியை பயன்படுத்தி பதிவு செய்யவும். மேலும் தேவையான ஆவணங்களை குறிப்பிட்ட வடிவத்தில் பதிவேற்றம் செய்து விண்ணப்பத்தை மதிப்பாய்வு செய்து ஆன்லைனில் சமர்ப்பிக்க வேண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஆல் வியூவர்ஸ். Thank you.